Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil daily reading. அதாவது 5 பிப்ரவரி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். Okay, so let's see February 5 எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஸ்பிரிட் மணி ரிலேட்டடாக நீங்கள் நிறையா வந்து கஷ்டப்பட்டிருக்கலாம், சில பேர் ஏமாற்றி இருக்கலாம். ஓகே, இங்கே 3 ஆஃப் ஸ்வாட்ஸ் பார்க்குறோம். அண்டு அதில் நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த 3 ஆஃப் ஸ்வாட்ஸு இந்த விஷயத்துலலாம் வந்து அந்த ஒரு ஹார்ட் பிரேக்லேருந்து வெளியே வருவீங்க. அண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், சம்வாட் ஒரு நியூ ஐடியாஸ் இருக்கும் உங்களுக்கு. Wow, super. S, கண்டிப்பாக வந்து யாராவது ஏமாற்றி இருக்கணும் உங்களுடைய மணி ரிலேட்டடாக. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பயம் இருக்கலாம், நம்மளை எல்லாரும் ஏமாத்துறாங்களோ அப்படின்னு. ஆனால் ஏதோ ஒரு ஹார்ட் பிரேக் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். ஓகே, பட் என்ன அப்படின்னா அந்த அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரீங்க, ஒரு ஹீலிங் வந்து நடக்குது. இங்கே ஒரு நியூ பிகினிங் இருக்குது, இதுவும் தெரியுது. ஸோ இப்போதைக்கு நீங்கள் வந்துட்டு அமைதியாக இருக்கிறீங்க, இப்போதைக்கு நான் எதுவும் பண்ணுறதுக்கு இல்லை அப்படின்னா it is challengeable for you to become a rich person, wealthy person. ஓகேவா? எனக்கு என்ன தோணுது அப்படின்னா காலம் மாறுது, சரியா? உங்கள் சக்ஸஸை நோக்கி நீங்கள் பயணிக்க ஆரம்பிக்கணும், நம்பிக்கை வேணும். I think இங்கே ஏமாத்தினாங்க அப்படின்றத விட அது இங்கே ஓகே, இங்கே வந்து நம்பிக்கை உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது தெரியுது. ஸோ ஒரு நம்பிக்கையற்ற தன்மை இருக்கனால அமைதியாக இருக்கிறீங்க. அதுவுமே ஒரு வருத்தத்தினால தான். பாஸ்ட்டு நினச்சி அப்படி எதுவும் ஆயிடக்கூடாது, எனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும் அப்படின்றனால you are taking some rest. Okay, and போராடுவீங்கன்னு தெரியுது. கொஞ்சம் அது என்ன ஸ்டெபிலிட்டி, ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியை நோக்கி போகிறது உங்களுக்கு ஒரு சேலஞ்சபிளாக இருக்குது அப்படின்னு தெரியுது. சில பேருக்கு உங்கள் பாஸ் கூட ஒரு போராட்டம் ஏற்படலாம், அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்காம இருக்கலாம். ஓகே, சம்வாட். இல்லை சில பேர் வந்து ஒரு ரிச் பர்சன் இல்லை ஏதாவது ஒரு வெல்த்தி பர்சனை வந்து நீங்கள் எதிர்த்துட்டு இருக்கீங்களா, அவங்க ஏதாவது சொல்ல நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன் இருக்கலாம். ஓகே, பட் எனிகோ இங்கே என்ன அப்படின்னா உங்களை யாராவது வந்து தன்வசப்படுத்த நினைக்கலாம் ஏதேதோ சொல்லி. பட் நீங்கள் வந்து உறுதியாக இருக்கீங்க. உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய முடிவு கரெக்டு அப்படின்றது அது பிரச்சனை இல்லை, அது ஓகே, அதை அப்படியே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம். ஓகே, ஸோ கண்டிப்பாக மணி ரிலேட்டடாக என்ன அப்படி தெரியுதுன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ பாஸ்ட்னால தான் அமைதியாக இருக்கீங்க, இமோஷ்னலாக அஃபெக்ட் ஆகிட்டு ஸ்டபனாக இருக்கீங்க. ஓகே, பட் இப்போ உங்கள்கிட்ட வந்துட்டு ஒரு சரியான ஒரு பிளானிங் வந்து இருக்குது. ஆனால் அந்த புது விஷயத்த செய்யறதா வேணாமான்னு பயங்கரமான ஒரு போராட்டம் தெரியுது. அண்ட் அது அவங்களுக்கு அதில் ஒரு தெளிவு வந்து கிடைக்கும். உங்களுடைய நம்பிக்கையற்ற தன்மையில ஒரு மாற்றம் வந்து இன்னைக்கு ஏற்படும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இங்கே கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸ் இருக்கு. ஸோ நீங்கள் நினச்ச விஷயத்துல ஒரு முடிவு எடுப்பீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, டூ ஆஃப் கப்ஸ், நீங்கள் விரும்புகிற மாதிரியான ஒரு முடிவு உங்களுக்கு அமையும். சில பேருக்கு வந்து உங்களுக்கு ஒரு சரியான பார்ட்னர் அமைவாங்க. ஓகே, அப்படின்றதையும் பார்க்க முடியுது. சில பேர் நீங்களும் உங்க ஃப்ரெண்டாக இருக்கலாம். ஓகே, சேர்ந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், அதை பற்றி நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கீங்க இது வரைக்கும் அப்படின்னா அது ஒரு கிளாரிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். Now what about career அப்படின்னு பார்க்கலாம். One second. Chariot. Wow. Nine of Wands, Page of Cups, Three of Pentacles, Knight of Pentacles, Seven of Pentacles. Yeah. ஒரு சின்ன முயற்சி தேவைப்படுது. ஓகேவா? நீங்க அகைன் அந்த பாஸ்ட்டு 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 நிறைய கஷ்டப்பட்டேன், நிறைய கஷ்டப்பட்டேன், நான் ஸ்டெப் எடுக்க மாட்டேன், இல்லை எடுக்கிறதுல யோசனை, ஒரு ஆஃபர் வரலாம் உங்களுக்கு, அதை நீங்கள் திரும்பியே பார்க்காத மாதிரி தெரியுது. ஓகே, பட் நீங்கள் இது வரைக்கும் அப்படி இல்லை நான் ஸ்டெப் எடுக்கல அப்படின்னு ஒரு பிடிவாதமாக இருந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாற்றம் ஏற்படும். சேரியட்லாம் வந்து it's very good message. Okay, உங்களுடைய முன்னேற்றம் வந்து அங்கே தெரியுது. கரியராக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், ரைட், ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம்.
ஜாப் ரிலேட்டடாக வந்து உங்களுக்கான ஒரு ஆஃபர் வரும். சரியா? நீங்கள் ரொம்ப காலமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஆஃபர் வந்து உங்களுக்கு வருது. அண்ட் சில பேருக்கு ஒரு நியூ ப்ராஜெக்ட் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் அமையலாம். சில பேர் ஆல்ரெடி ஒரு டீம் ஒர்க்கு போயிட்டுருக்குன்னா கொஞ்சம் கவனம் தேவை. கவனம் மீன்ஸ் கவனம் செதற மாதிரி இருக்குது. ஸோ ஒர்க்கில் வந்து ஃபோக்கஸ்டாக இன்னும் கொஞ்சம் போகணும், அதுக்கான முயற்சியை எடுக்கணும். ஓகேவா? Because கொஞ்சம் ஸ்லோவாக தெரியுது, ரொம்பவே ஸ்லோவாக இருக்குது, ஸ்டெப்பே எடுக்காத மாதிரி இருக்குது உங்கள் கைக்கு. சில பேர் நியூவாக, சில பேர் வந்து சம்வாட் நியூ ஜாப்ல ஜாயின் பண்ணியிருக்கலாம். பட் இன்னும் நீங்கள் உங்கள் ஒர்க்கு அதில் ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஓகே, அதர்வைஸ் அது சம் அது பொருந்தலாம், எல்லாருக்கும் பொருந்த அவசியம் இல்லை. கரியரும் சரி பிஸ்னஸும் சரி, நீங்கள் போகிற பாதை உங்களுடைய முன்னேற்றத்துக்கான பாதையை நோக்கி தான் போகிறீங்க. என்ன கொஞ்சம் கவனம் தேவை. ஓகே, சம்வாட் நீங்கள் கொஞ்சம் இந்த ரெண்டு ஹார்ஸும் என்ன செய்யணும், ஒரே பாதையை பார்த்து போனாதான் வண்டி வந்து ஒரே பாதையில் போகும். இது ஒரு பக்கம் போச்சு, இந்த ஹார்ஸ் ஒரு பக்கம் போகுது அப்படின்னா வண்டி ஒரு பக்கம் போகாது. ஸோ இன்னொன்று என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்கள் கொலீக் வந்து அவங்களுக்கு நீங்கள் அவங்களுக்கு தெரியாத சொல்லித்தரலாம். சப்போஸ் சில பேர் அவங்களுக்கு உங்களுக்கு சொல்லித்தரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் கூட அது நீங்கள் வந்து லிசன் பண்ணலாம், அதில் தப்பு கிடையாது. ஓகே, அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கொலீக் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸில் நீங்கள் வந்துட்டு கவனம் செலுத்துறது நல்லது. ஓகேவா? எஸ், பேஜ் ஆஃப் கப்ஸ் இருக்கனால கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் ரிலேட்டடாக ஆர் பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் அது ரிலேட்டடாக சம் ஆஃபர் வந்து உங்களுக்கு வருது. ஓகே, அது வந்து மேபி சில பேர் அது ஸ்மால் ஆஃபர், எனக்கு அது வேண்டாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்கலாம். ஓகே, அந்த ஆஃபரை நீங்கள் அக்செப்ட் பண்ணலாமா வேணாமா? What about that offer? One second, what about that offer please? Judgement ஒரு சரியான ஆஃபர் தான். Wow, Knight of Cups, Six of Pentacles. அதனால் நீங்கள் அதை வந்து அந்த ஆஃபர் வந்து ரொம்ப தேவையில்லைன்னு நினைக்க தேவையில்ல. ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, சரியான ஒரு ஆஃபர் தான், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக உங்களை நோக்கி வரக்கூடிய ஒரு ஆஃபர் தான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பார்க்கலாம். Queen of Wands, Queen of Wands, one second, Ace of Wands, Empress, Wands இருக்கு, Cups also very good. மாற்றம் தெரியுதா? ஒரு நியூ பிகினிங் இருக்கு. சில பேருக்கு நியூ பிகினிங் ஃப்ரெஷ்ஷாக உங்க ரிலேஷன்ஷிப்பில் வந்து புதுசாக ஏதோ புதுசாக அது மலர போகுது அப்படின்னு தெரியுது. வெரி பியூட்டிஃபுல் எனர்ஜிஸ் தெரியுது. ஓகேவா? நீங்கள் சில பேர் வந்து என்ன நினைக்கிறாங்க, உங்கள் பர்சன் வந்து உங்களோட எக்ஸ்பெக்டேஷனை வந்து அவங்களால நிறைவேற்ற முடியல, அது அவங்களுக்கு ரொம்ப பேர்டனாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு குயின் ஆஃப் வான்ஸாக இருக்கீங்க, உங்களை அவங்க ரொம்ப அட்ராக்டிவான ஒரு பர்சன் நீங்கள் அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க. எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு பர்சனாக அவங்கள பார்க்குறாங்க. ரொம்ப வந்து அப்படி தன்னம்பிக்கை, எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் சோர்ந்து போகாத ஒரு ஆளாக அவங்கள பார்க்குறாங்க. ஓகே, உங்களுக்கு ஈடு கொடுக்கறது அவங்களுக்கு வந்து it's very difficult அப்படின்றது மாதிரி அவங்க ஃபீல் பண்ணலாம். அண்ட் எனிகோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஒரு நியூ பிகினிங் அபாரமாக தெரியுது, ரொம்ப சூப்பராக இருக்குது. சில பேருக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுது, சில பேருக்கு நியூ ப்ரப்போசல் கண்டிப்பாக இருக்குது. ஓகே, அது உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸை தான் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியாக அமையும் அப்படின்றது தெரியுது. வா, வெரி நைஸ், வெரி உங்களுக்கான குட் நியூஸ் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. சில பேருக்கு வீட்டில் இந்த ஃபங்க்ஷன் இருக்கலாம், இல்லை நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணலாம். பட் ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக நம்ம பார்க்குறோம். ஸோ I think யா உங்களுக்கு வந்து ஒரு சில பேருக்கு நியூ ப்ரப்போசல், ரைட், ஒரு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. சரியா? அண்ட் சில பேர் ஆல்ரெடி மேரிடாக இருக்கிறீங்க அப்படின்னா இது ப்ரெக்னன்சிக்கான பாசிபிலிட்டி இருக்குது. சில பேருக்கு குழந்தை பிறந்து அதை நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணலாம், அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. Okay, so what is this? இது வந்து it's not negative card. Okay, இது வந்து நெகட்டிவ் கார்டெலாம் கிடையாது. ஒரு போராட்டம் இருக்கு, அவங்க பிளான் பண்றாங்க ரீயூனியன். ஆஹா, High Priestess, Lovers, Queen of Pentacles, Temperance. So நிறைய பீப்புள் இன்வால்வ் ஆயிருக்கனால மேபி தேர்ட் பார்ட்டியாக இருக்கலாம், மதர் ஆர் சிஸ்டர், அவங்களுடைய மதர் ஆர் சிஸ்டர் சம்வாட், இல்லை மதர் எனர்ஜியில் உள்ளவங்க சம்வாட். ரொம்ப மதர்ன்னு கூட பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, சில பேருக்கு இருக்கலாம். ஏதோ ஒரு லேடி நீங்கள் தவிர இருக்கலாம், அதில் அவங்க இன்வால்வ் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சில பேருக்கு அண்ட் அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான முழு முயற்சி அவங்க போட வேண்டியிருக்கு. ஸோ எவ்வளோதான் ஒரு பேர்டனாக இருந்தாலும் அவங்களுடைய பிளானிங் அந்த ஒரு ரீயூனியன் அப்படின்றது தெரியுது. Okay, so let's see what is this. Ace of Wands, please spirit, Temperance, Five of Pentacle, Ace of Cups. நிறைய ஏஸ் வருதுங்க. Ace of Swords, Ace of Wands. Yeah, இழந்த விஷயம் மீண்டும் கிடைக்க போகுது அப்படின்னு வருது. ரைட், இழந்ததை மீண்டும் பெறுவீர்கள். டைட்டில் சொல்லலாமா அப்படி? அருமை. God bless you all. So நீங்கள் எமோஷ்னலி டிஸ்டர்ப் ஆயிருக்கலாம், இல்லை உங்களை வந்துட்டு அவங்க ரிஜெக்ட் பண்ணி இருந்திருக்கலாம். அந்த ஒரு விஷயத்தில் ஒரு ஹோப்லெஸ்ஸாக நீங்கள் இருந்திருக்கலாம். பட் ஒரு நம்பிக்கை வந்து பிறக்குது. ஸோ இழந்தவற்றை நீங்கள் பெறுவீங்க அப்படின்றது தான் ரிப்பீட்டடாக எனக்கு கிடைக்குது. ஸோ இந்த டெம்பரன்ஸ் இருக்குது. ஸோ பொறுமை அண்ட் ஒரு ஹீலிங் அலோவ் பண்ணுங்கள். சுச்சுவேஷன் பேலன்ஸ்டாக இல்லாமல் இருக்குது அப்படின்னா பேலன்ஸ்ட் ஆக போகுது அப்படின்றது தெரியுது. ஓகேவா? ஸோ சில விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கலாம், ஏமாந்ததா நினச்சிருந்துருக்கலாம் உங்கள் பர்சன். பட் அதை பற்றின நாலேஜ் வந்து அவங்களுக்கு வருதுன்னு சொல்லலாம். ஓகே, ஸோ கமிட்மெண்ட் ரிலேட்டடாகவே நமக்கு மெசேஜஸ் வந்து கிடச்சிருக்கு. சம்வாட் நீங்கள் அவங்கள ஏமாத்திட்டதா நினைக்கலாம். சில பேருக்கு வந்து எப்படி இருக்குன்னா, அவங்க பர்சன் ஆல்ரெடி யாரோ ஒருத்தர் ஆல்ரெடி மேரிடாக இருக்கலாம். அதை வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லாமல் மறைச்சிருந்துருக்கலாம். Oh my God, yeah of course. So so what, என்ன சொல்ல வர்றாங்க டிவைன்?
One second. I think சில பேருக்கு வந்து தேர்ட் பார்ட்டிஸ் மூலமாக ஒரு குழப்பம் உங்கள் பர்சனுக்கு ஏற்பட்டிருக்கலாம். நீங்கள் அவங்கள ஏமாத்திட்டீங்க, நிறைய விஷயம் ஹைட் பண்ணிட்டீங்க அப்படின்னு. பட் அது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு புரிதல் வருதுன்னு தான் சொல்லணும். ஓகே, இப்போ வந்துட்டு அவங்களுக்கு ஒரு தெளிவு பறக்குது அப்படின்னு சொல்லலாம். யா, ஸோ ஒரு ஈகோ இஷ்யூ வந்து ஒரு முடிவுக்கு வருது. அண்ட் கிங் ஆஃப் கப்ஸ் ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீல் அவங்களுக்கு வருது. ஒரு லவ் அண்ட் கேர் தெரியுது. ஓகேவா? Okay, fine. So anything else? அவங்களுடைய feelings towards you. So many things remind me of. So you are the best thing in my life. I look for you everywhere. So எங்கே பார்த்தாலும் நீங்கள் தான் தெரியுறீங்க அப்படின்றாங்க. அவங்க வாழ்க்கையில் நீங்கள் தான் வந்து ஒரு பெஸ்ட்டுன விஷயம். ஸோ நிறைய விஷயங்கள் உங்களை வந்து அவங்களுக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருக்குது. ஓகே, அப்படின்றது தெரியுது. Okay, fine. So I think இங்கே இன்னைக்கு நிறைய நல்ல விஷயங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. So 10 of Cups, Four of Wands, Empress, Ace of Wands, Ace of Cups எல்லாம் இருக்குது. சப்போஸ் நீங்களே வந்து பேர்டனாக ஃபீல் பண்ணலாம். இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நானே அதிக உழைப்பு போடுறேன், அதிகமான ஒரு உழைப்பை போட்டாலும் என்ன ஆகுது, சண்டை தான் வந்துட்டே இருக்குது. ஸோ அப்படின்ற மாதிரியும் நீங்களும் ஐதர் நீங்கள் ஃபீல் பண்ணலாம், இல்லை அவங்க ஃபீல் பண்ணலாம். பட் எனிஹோ அங்கே ஒரு ரீயூனியனுக்கான ஒரு பிளான் தெரியுது. Okay, so thank you for வாட்சிங். I'll meet you in my next video. Take care. Bye bye.